ஜெசி ஜெபமாலை, சவேரியார் பங்கு. இந்த நாங்கள் டான்ஸ் ஆனது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. எல்லாருமே குரூப்பாக டுகெதராக எல்லாரும் குடும்பமாக ஒன்று சேர்ந்து அதில் ஒரு அன்போடு இவ்வளோ பேர் எங்களை நிறைய பேர் என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ அது எல்லாமே ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. எப்போவுமே எனக்கு டான்ஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லா டைமும் நான் ஆடியிருக்கேன். ஸோ டான்ஸ்னாலே ஒரு ஹாப்பி தான். Thank you.
என் பேர் இன்ஃபன்ட் மைக்கேல். நான் சவேரியார் பேராலய பங்கை சார்ந்தவன். குறிப்பாக இந்த அன்பிய பணிக்குழு இந்த சார்பில் நடத்துகிற இந்த நடன போட்டி உண்மையிலே எல்லாரையும் ரொம்ப மோட்டிவேட் பண்ணுது. குறிப்பாக ஒவ்வொரு பங்குல இருந்தும் எல்லாரையும் ஒரு போட்டிக்கான மனப்பான்மை இல்லாமல் விவிலியத்தையும் மறைசாட்சியும் பரப்புகிற விதமாக இது அமைஞ்சிருக்குது. இது எல்லாரையும் ஒரு அன்பின் சங்கமமாக கூடுற மாதிரி இந்த ஒரு நிகழ்ச்சி அமைஞ்சிருக்குது. குறிப்பாக எல்லாரையும் இங்கே எல்லா டான்ஸ் ஆடின எல்லாருமே ரொம்ப பெர்ஃபெக்டாக ஆடினாங்க. யாருமே குறை சொல்கிற மாதிரி இல்லை. எல்லாருமே சூப்பராக ஆடினாங்க. இது யாருக்குமே ஒரு போட்டி மனப்பான்மையே இல்லாமல் அன்போடையும் மகிழ்ச்சியோடையும் இந்த நடன போட்டியில் எல்லாருமே பங்கேற்றாங்க. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் தாய் பங்கு எங்களோட இடம், இங்கே வந்து எங்களை ஆடுறது எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருந்தாலுமே எங்களுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி நிறைய பேர் ஆடினாங்க. எல்லாரையும் பாராட்டுறோம். எங்களை ஊக்குவித்த எங்களுடைய பெற்றோர்கள், எங்கள் வழிநடத்துனர்கள் மற்றும் எங்கள் பங்கு தந்தை முதற்கொண்டு எங்கள் பங்கில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நாங்கள் நன்றியை சொல்லிக்க விரும்புகிறோம். குறிப்பாக விவிலிய பணிக்குழுவுக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்க விரும்புகிறோம்.